நீ சொல்றத வச்சு பார்க்கும்போது நீ என்ன மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுற போல இருக்கே என்றான் அர்ஜுன். மயூரா அவன் சொல்வதை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள். ஹே, எதுக்கு இப்போ சிரிக்கிற என்றான் அவன். சார், நான் சொன்னதில் ஒன்று கூட உங்ககிட்ட இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள்னு எனக்கு நல்லா தெரியும். ஒருத்தரை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்க சாகுற வரைக்கும் விட மாட்டீங்க. நான் நினைக்கிற மாதிரியான ஆளு நீங்கள் அல்ல என்றாள். ஹே, என்னைய வில்லன்னு முடிவு பண்ணிட்டியா? ஒரு வகையில் நீ சொல்றது சரிதான். ஆனால் அதெல்லாம் தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட முன்கோவத்தினால உன்னோட உயிரே போகிற அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. இனிமேல் அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டேன் என்றான். சரி சார், அதுக்காகலாம் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டே சிரித்தாள் மயூரா. அர்ஜுனும் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் என்ன மாதிரி ஒரு பையனை எதிர்பார்க்குறியான்னு கேட்டேன் என்று அவனும் சிரித்தான். இருவரும் ஏதேதோ பேசிக்கொண்டே நேரத்தை கழிக்க சாரல் மழை பெய்ய தொடங்கிவிட்டது. சரி வா குட்டச்சி, மழை பெய்ய தொடங்கிருச்சு, உள்ள போவோம் என்றான் அவன். மயூராவும் எழுந்து அவன் பின்னால் சென்றாள். ஏன் சார், நீங்க பாட்டுக்கு என்னை இங்கே கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க, யாராவது தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா என்றாள். தப்பா தான் நினைப்பாங்க, அதுக்கு என்ன பண்றது? நம்ம மனசாட்சிக்கு உண்மையா இருக்கோமான்னு யோசிச்சா போதும், எவனை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. நீ தப்பு பண்ணாலும் தப்பாக தான் பேசுவாங்க, தப்பு பண்ணலைனாலும் தப்பாக தான் பேசுவாங்க. அதனால எதையும் காதுல வாங்காம உனக்கு தோன்றதை பண்ணு என்றான் அர்ஜுன். ஏதோ சொல்றீங்க, என்னமோ பண்ணுங்க என்றாள் மயூரா. ஏய், நான் உனக்கு தாண்டி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னமோ பண்ணுங்கன்னு சொல்ற என்று அவன் கேட்க, அட போங்க சார், எனக்கு இருக்கிற மன கஷ்டத்துல நீங்க சொல்ற எதுவும் என் மண்டைக்கு ஏறல என்றாள் அவள். அதெல்லாம் சரியாகிடும், நீ கவலைப்படாம இரு என்றான் அவன். சரி சார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா என்றாள் மயூரா. அர்ஜுனும் கேளு என்றான். அது ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் என் பக்கத்துலேயே ஒரு பையன் உட்காந்து வேலை பார்ப்பானே, அவன் பேர் என்ன என்றாள். அவன் பேரு கௌதம். ஏன் கேட்குற என்றான் அவன். அவன் செம்ம அழகா இருந்தான், அமைதியாக எல்லாரு கூடவும் நல்லா பேசினான். அதான் எனக்கு அவனை பார்த்ததுமே பிடிச்சி போயிடுச்சு என்றாள். இதை கேட்ட அர்ஜுனின் முகம் வாடியது. ஒன்றும் பேசாமல் மௌனமாக இருந்தான். என்ன சார் அமைதியா இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க என்றாள் அவள். இதுல சொல்ல என்ன இருக்கு, அவன் நல்ல பையன்தான் என்றான் அர்ஜுன். நீங்களே சொல்லிட்டீங்க நல்ல பையன்னு, அப்புறம் என்ன கவலை? அவனுக்கு என்ன பிடிச்சிருந்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான் என்றாள் மயூரா. அர்ஜுன் எதுவும் பேசாமல் தலையை மட்டும் ஆட்டினான். என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏதாவது பேசுங்க என்றாள் மயூரா. நீ எதுவும் நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்லவா என்றான் அர்ஜுன். சொல்லுங்க சொல்லுங்க என்றாள் அவள்.
ஏன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்றான் அவன். மயூரா ஒன்றும் பேசாமல் திகைத்து போனாள். கேட்டது தப்பு தான், ஆனால் என்னை அறியாமலே நான் உன்னை லவ் பண்ணுறேனோன்னு எனக்கு தோணுது. நீ என் கூட இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், நீயும் பாதுகாப்பாக இருப்ப என்றான் அர்ஜுன். மயூரா ஒன்றும் பேசாமல் தன் துணிமணிகளை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென கிளம்பினாள். அர்ஜுன் அவள் கையை பிடித்து நிறுத்தினான். உடனே கையை உதறிவிட்டு ரோட்டில் நின்று கொண்டிருந்த ஆட்டோவில் ஏறினாள். ஆட்டோவும் கிளம்பியது. மயூராவை பார்த்த அவள் தோழிகள், என்னடி போன ஒரே நாள்ல திரும்ப வந்துட்ட, என்னாச்சு என்றனர். மயூராவும் நடந்த அனைத்தையும் கூறினாள். ஹே, இதுல என்னடி இருக்கு? அவருக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதான் ஓப்பனா சொல்லிட்டாரு, இதுல என்ன இருக்கு என்று அவள் தோழிகள் கேட்க, அவர் எப்படிப்பட்ட ஆள்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? தெரிஞ்சுமா அப்படி சொல்றீங்க? அவர் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன வேணாலும் செய்வாரு. அதான் என்னைய கல்யாணம் பண்ணி பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு போல என்றாள் மயூரா. ஏ லூசாடி நீ, பழி வாங்குறதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா என்று அவள் தோழிகள் கேட்க, அவன் செய்யக்கூடிய ஆளுதான் என்றாள் மயூரா. வாசலில் அர்ஜுன் நின்று மயூரா பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். இதை கவனித்த மயூராவின் தோழிகள் மயூராவிடம் கண்ணை காட்டிவிட்டு ரூமிற்குள் சென்றனர். உடனே மயூராவும் திரும்பி பார்த்தாள். என்னை ரொம்ப கேவலமானவன்னு நினைச்சிட்டீல என்றான் அர்ஜுன். மயூரா மௌனமாக இருக்க அர்ஜுன் பேசத் தொடங்கினான். நான் மோசமானவன் தான், ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு மோசமானவன் இல்லை. எனக்கும் மனசாட்சி இருக்கு. என்னால் நீ இப்படி கத்தி குத்து வாங்கியிருக்கன்னு தெரிஞ்சதுமே இனிமேல் திருந்தி நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்க அப்பாவால் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் உன்னை பார்த்துப்பேன் என்றான். நீங்க என்ன சொல்றீங்க? எங்க அப்பாவால் எனக்கு என்ன பிரச்சனை என்று மயூரா கேட்க, ஐயோ அவசரப்பட்டு உளறிட்டோமோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு மௌனமாக நின்றான் அர்ஜுன். சொல்லுங்க சார், ஏன் அமைதியா இருக்கீங்க? என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறீங்களா என்றாள் அவள். இதுக்கு மேல இவகிட்ட எதையும் மறைக்கக்கூடாது என நினைத்து கொண்டு, ஆமா மறைச்சிட்டேன் என்றான். என்னன்னு சொல்லுங்க சார் என்று மயூரா கோபமாக கேட்க, உன்னை கடத்தினது உங்க அப்பா தான் என்று நடந்த அனைத்தையும் கூறினான். மயூராவும் அழுது கொண்டே, எங்க அப்பா தான் என்னை கொலை பண்ண பார்த்தாரா? நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா என்று கேட்க அர்ஜுனும் தலையை ஆட்டினான். தன் அப்பா கொலை செய்யவே துணிந்து விட்டார் என்பதை தாங்கிக் கொள்ள முடியாத மயூரா தேம்பி தேம்பி அழுதாள். சாரி மயூரா, உன் மேல உள்ள லவ்னால நான் தான் உன்னோட மருமகன், உன்னை கொன்னுடுவேன் அப்படி இப்படின்னு உங்க அப்பாவை கொஞ்சம் மிரட்டிட்டேன். நீ என்னைய கல்யாணம் பண்ணலைனாலும் பரவாயில்ல, உன்னோட மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு. நீ நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற பையனை பிடிச்சிருக்குன்னு சொன்னீல, நான் வேணும்னா அவன்கிட்ட பேசுகிறேன் என்றான். இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
நான் சும்மா தான் அந்த பையனை லவ் பண்றேன்னு உங்ககிட்ட சொன்னேன். மற்றபடி அவன் மேலே லவ் எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் யாரையும் லவ் பண்ணலை, கல்யாணம் பண்ணிக்கவும் ஆசைப்படலை. என்னை விட்டுருங்க. நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்க. என்னோட காயம் ஆறுனதும் நான் ஆஃபீஸ்க்கு வரேன் என்றாள். அர்ஜுனும் எதுவும் பேசாமல் கிளம்பினான். இனிமேல் அம்மா அப்பா யாரும் தேவையில்லை. அனைவரையும் தலைமுழுகி விட்டதாக நினைத்து கொள்வோம் என எண்ணிக்கொண்டு அழுது கொண்டே மெத்தையில் படுத்தாள். அர்ஜுனுக்கு மயூராவை பற்றிய சிந்தனை தான் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆபீஸ் செல்வது, வேலை பார்ப்பது என்று தன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். எப்போது மயூரா வேலைக்கு வருவாள் என்ற எண்ணத்தோடு தினமும் ஆபீஸ் செல்வான். இப்படி இருக்கவே பதினைந்து நாட்கள் கழித்து ஆபீஸுக்கு வந்தாள் மயூரா. அவள் வேலைக்கு வந்தது கூட தெரியாமல் மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். எதேச்சையாக ரூமை விட்டு வெளியே வரும்போதுதான் மயூரா இருப்பதை பார்த்தான். உடனே சந்தோஷம் தாங்கவில்லை அவனுக்கு. சிரித்து கொண்டே மயூராவை பார்த்தான். அவன் பார்ப்பதை கவனித்த மயூரா எதையும் கண்டுகொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். எதுவாக இருந்தாலும் வேலை முடிந்ததும் பேசிக்கொள்ளலாம் என்று அர்ஜுனும் தன் வேலையை பார்க்கத் தொடங்கினான். மாலை வேலை முடிந்து ஒவ்வொருவராக கிளம்ப அர்ஜுன் மயூராவை தன் அறைக்கு வருமாறு கூறினான். மயூராவும் உடனே எழுந்து சென்றாள். எதுக்கு சார் கூப்பிட்டீங்க என்று அவள் கேட்க, உடம்பு எப்படி இருக்கு, காயமெல்லாம் சரியாயிடுச்சான்னு கேட்க தான் கூப்பிட்டேன் என்றான் அர்ஜுன். ம், இப்போ நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்றாள் அவள். ம், இருக்கேன் என்றான் அர்ஜுன். சரிங்க சார், நான் கிளம்புறேன் என்று அவள் கூற அர்ஜுன் சரி என தலையை ஆட்டினான். என்ன உடனே போக சொல்லிட்டான் என மனதில் நினைத்து கொண்டு மயூராவும் கிளம்பினாள். வேலைக்கு வரமாட்டாள் என நினைத்தவள் வந்துவிட்டாளே என நினைத்து கொண்டு அர்ஜுன் சந்தோஷத்தில் இருந்தான். தினமும் அவளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டியதுதான் என எண்ணியபடி சிரித்து கொண்டே அவனும் வீட்டிற்கு கிளம்பினான். வீட்டிற்கு சென்ற மயூரா அர்ஜுனை பற்றி நினைத்து கொண்டிருந்தாள். நமக்காக அவனோட குணத்தையே மாத்திக்கிட்டான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு? எப்படி இருந்தாலும் யாரையாவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க தான் போறோம். பேசாம அவனையே கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றெல்லாம் யோசித்தாள். உடனே அவனிடம் பேச வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது அவளுக்கு. ஃபோனை எடுத்து அர்ஜுனுக்கு ஃபோன் செய்தாள். டிவி பார்த்து கொண்டிருந்த அர்ஜுன் மயூரா ஃபோன் செய்கிறாள் என்று தெரிந்தவுடன் டிவியை ஆஃப் செய்துவிட்டு, ஹலோ குட்டச்சி என்றான். சாரி சார், கை தவறி வந்துருச்சு என்று கூறிவிட்டு உடனே ஃபோனை துண்டித்தாள். அது எப்படி கை தவறி ஃபோன் வரும் என மனதில் நினைத்து கொண்டே சிரித்தான். மயூராவும் என்ன நினைப்பானோ என்று எண்ணிக்கொண்டே வெட்கத்தில் சிரித்தாள். முடிந்தால் நாளை நேரில் திருமண விஷயத்தை பற்றி பேசலாம் என்று எண்ணினாள்.
மறுநாள் காலையில் வழக்கம் போல் வேலைக்கு சென்றாள் மயூரா. அர்ஜுனும் எதுவும் பேசாமல் தன் அறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். மயூரா எழுந்து அர்ஜுனின் அறைக்கு வெளியே நின்று, உள்ளே வரலாமா சார் என்றாள். ஏ வா குட்டச்சி, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்றான். அதெல்லாம் இல்லை சார், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன் என்றாள் அவள். என்ன விஷயம் சொல்லு என்று அவன் கேட்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றாள் மயூரா. அவள் கூறிய வார்த்தையை கேட்டதும் திடுக்கிட்டு போய் எழுந்தான் அர்ஜுன். என்னடி சொல்ற, எப்போ எடுத்த முடிவு இது என்றான். ம், நேத்து தெரியாம கை தவறி ஃபோன் வந்துச்சுல, அப்போ எடுத்த முடிவுதான் என்று சொல்லிக்கொண்டே சிரித்தாள். சரி சரி, உனக்கு தான் என்னைய பிடிக்காதே, இப்போ எப்படி மனசு மாறின என்று அவன் கேட்க, எனக்காக அவங்க குணம் மாறுச்சு, அவங்களுக்காக என் மனசு மாறிடுச்சு என்றாள். என்னடி கவிதையெல்லாம் சொல்ற என்று சிரித்தான். சரி சரி, நான் போய் வேலை பார்க்குறேன் என்றாள் மயூரா. இருங்க மேடம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க, எங்க எப்போ எப்படி பண்றது என்றான். அதெல்லாம் யோசிச்சு அப்புறம் சொல்றேன் என்றாள். ஏய் சொல்லிட்டு போடி, கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல என்று அவன் கேட்க, எனக்கு யாரும் இல்லை, உங்களுக்கும் யாரும் இல்லை, யாருக்கும் சொல்லாம கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றாள். ஏன்டி இப்படி சொல்ற, உங்க அம்மா அப்பா இருக்காங்க, என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சொன்னா வர்றதுக்கு எவ்வளவோ ஆள் இருக்கு என்றான் அர்ஜுன். இல்லை சார், கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பா வரமாட்டாங்க, யாருக்கும் சொல்லாமல் சிம்பிளாக பண்ணலாம் என்றாள். சரி, நீ முதல்ல சார்னு கூப்பிடுறதை நிறுத்து என்றான் அர்ஜுன். சரிடா என்றாள் மயூரா. அதை கேட்ட அர்ஜுன் உடனே சிரித்தான். சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், சொல்லவா என்றாள் மயூரா. ம் சொல்லு குட்டச்சி என்று அவன் கேட்க, நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அது உங்களோட காசில் இருக்கக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இங்கேயே வேலை பார்க்குறேன், கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு பிஸ்னஸ் தொடங்குவேன், நீங்கள் எனக்கு துணையாக கூட நில்லுங்க என்றாள். இதெல்லாம் நீ கேட்டு தான் பண்ணணுமா? உனக்கு என்ன தோணுதோ அதை செய். நானும் இப்படிதான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டாதான் எல்லாம் கிடைக்கும், தைரியமாக பண்ணு என்றான். மயூராவும் சிரித்து கொண்டே தலையை ஆட்டிவிட்டு தன் வேலையை பார்க்க சென்றாள். மயூரா ஆசைப்பட்டது போலவே திருமணத்தை நடத்த நினைத்தான் அர்ஜுன். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யத் தொடங்கினான். பத்திரிகை எதுவும் அடிக்காமல், மண்டபம் எதுவும் பார்க்காமல், யாருக்கும் சொல்லாமல் தன் நெருங்கிய நண்பர்களுக்கும் மயூராவின் தோழிகளுக்கும் சொல்ல நினைத்தான். இருவரும் நினைத்தது போலவே ஒரு நல்ல நாளில் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். நண்பர்களின் வாழ்த்துக்களோடு வாழ்க்கையை தொடங்கினர். திருமணம் முடித்த மறுநாளே ஆபீஸில் வேலை பார்க்கும் அனைவருக்கும் திருமணம் நடந்த செய்தியை கூறி இனிப்பு மற்றும் மதிய உணவு வழங்கினான் அர்ஜுன்.
மயூரா எப்போதும் போல ஆபீஸ் வருவது, வேலை பார்ப்பது என்று தன் வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தாள். அர்ஜுனும் மயூராவும் காரில் வந்துவிட்டு காரிலேயே வீடு திரும்பி விடுவர். தன் சேமித்து வைத்த காசை வைத்து குறைந்த முதலீட்டில் பிசினஸ் தொடங்கினாள் மயூரா. அர்ஜுனும் அதற்கு துணையாக நின்றான். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி சென்றனர். தனிமையில் இருக்கும் ஏக்கம் தீர்ந்து மனைவி, குழந்தைகள் என தன் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டான் அர்ஜுன். கதை நிறைவு பெற்றது. நன்றி.